ஒரு 4-5 போலீஸ் ஸ்டேஷன்ல சார்ஜ் ஷீட்டு அந்த இதுல காப்பி கீப்பி காணாம சொல்லிட்டு சிஏவே போட்டிருக்காங்க. இவரை காப்பாத்துறதுக்காண்டி திமுக காரங்க ஏகப்பட்ட வழி பண்றாங்க ஃபுல்லாவே. இதெல்லாம் நான் வந்து 4ஆம் தேதி திருப்பி வந்து மீண்டும் சொல்ல போறேன். இந்த கமிஷனர் அருண் இருக்காருல்ல, அருண் என்ன செய்யறாரு, பேட்டி கொடுக்குறாரு.
ஆமா பேட்டி கொடு.
பேட்டி எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு பேட்டி கொடுக்கும் போது இன்வெஸ்டிகேஷனே முடியல, யாரு குற்றவாளின்னு தெரியாது. இன்வெஸ்டிகேஷன் பண்ணாதான் நிறைய. அந்த பொண்ணு வந்து அன்னைக்கு வந்து இவர் வந்து வன்கொடுமை பண்ணப்பட்டு அந்த அதை வந்து சொல்ற அந்த பொண்ணுகிட்ட சொல்றாரு, இன்னும் பல சார்கள்ட்ட வந்து அந்த சார்கள்ட்ட வந்து நீ உடந்தையா இருக்கணுன்ற மாதிரி போன்ல பேசுறாரு.
அதான் யார் அந்த சார் அப்படின்றது
அவங்களுக்கும் இது கொடுக்கணும், நீ வந்து கம்பெனி கொடுக்கணுன்ற மாதிரி பேசுறாரு அந்த சார்கிட்ட. ரெண்டாவது மா சுப்பிரமணியன் அவர் போட்டோ எடுத்திருக்காரு, பிரியாணி சாப்பிட்டுருக்காரு, அதுக்கப்புறம் துணை மேயர்கிட்ட இருக்காரு, அதுக்கப்புறம் வந்து இவர் நம்ம உதயநிதி ஸ்டாலின்கிட்ட வந்து போட்டோ எடுத்திருக்காரு, எல்லாம் வந்து கட்சி ஆபீஸுக்கு போயிருக்காரு, கட்சி வேலைகள்லாம் பார்த்துருக்காரு. இவ்வளவு இது பண்ணிட்டு அவங்களெல்லாம் இந்த இன்வெஸ்டிகேஷன் வந்து விசாரிக்கவே இல்லை. ஒரு இன்வெஸ்டிகேஷன் வந்து நாங்க வந்து எடப்பாடி பழனிசாமில இருந்து அண்ணாமலையில இருந்து எல்லா ரெக்கார்ட்ஸும் நாங்க காமிக்கிறோம். இவங்க கிட்ட போட்டா இருக்கு, நல்ல இன்வெஸ்டிகேஷனா இருந்துச்சுன்னா இதெல்லாம் வந்து அவங்களையும் கூப்பிட்டு விசாரிச்சு தப்பு நடந்திருக்கோ இல்லையோ அப்ப என்ன பண்ணணும், அவங்களையும் விசாரிச்சிருந்தா நீங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் டீம் இருக்குல்ல, 3 IPS officer இருக்கீங்கல்ல, நீங்க வந்து பிரஸ்காரங்க பாவம், கிரைம் பிரஸ்காரங்க எல்லாம் புடிச்சு புடிச்சு வீட்டுக்கு போய் உங்க பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாம் பார்த்து திருவி செல்கள் எல்லாம் புடுங்கி அந்த கேஸ் நான் தான் போட்டேன்.
விசாரிக்கிறது.
அதை பாத்தீங்கன்னா எல்லா பிரஸ் போராட்டமே பண்ணாங்க. பிரஸ் 4 தூண்கள்ல ஒரு தூண் வந்து பிரஸ், அந்த பிரஸ்ஸை வந்து ஆட்டி படைச்சாங்க அந்த திமுக பீரியட்ல. பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி வழக்குல பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து சிபிஐக்கு போட்டோம், மடியில கனம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐக்கு போட்டோம்னு விட்டார். ஸ்டாலின் மட்டும்தான் வந்து அடிக்கடி என்ன செய்யறாரு, சிபிஐ நாங்க கேட்கும் போதெல்லாம் வந்து அவங்க கோர்ட்ல ஃபைட் பண்றாங்க. ஏன்னா சிபிஐ வந்துருச்சுன்னா அவங்க ஆளுகளை மாட்டிக்கிருவாங்க. இன்வெஸ்டிகேஷன் பண்ணா அவங்க ஒரு மா சுப்பிரமணியம் மாட்டுவாரு, இல்லைன்னா ஒரு உதயநிதி ஸ்டாலின் மாட்டுவாரு, இல்ல துணை மேயர் மாட்டுவாரு. இதனால சிபிஐ வேணாம்னு சொல்லிட்டு தான் அவங்க அன்னைக்கு ஃபைட் பண்ணாங்க.
பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் மே 31 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் அண்ணாதுரை சந்திரா மஹால், வண்டிக்கார தெரு, திட்டக்குடி தாலுகா ஆபீஸ் அருகில். மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார். திராவிடத்திலிருந்து மீள்வோம், தமிழகத்தை சேர்ந்தே ஆள்வோம். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை. அனைவரும் வாரீர் வாரீர் வாரீர்.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் பாஜகவின் வழக்கறிஞர் திரு மோகன்தாஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கீங்களா சார்? நல்லா இருக்கேன் சார். இப்போ வந்து இந்த ஞானசேகரனுடைய அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வழக்குக்கு நேற்று வந்து அவர்தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு.
நான்
முதல் முதல்ல வந்து ஞானசேகரனை எதிர்த்து பொதுநல வழக்காக தொடுத்த வழக்கறிஞர் அப்படின்னா பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் நீங்க தான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த கேஸ் வந்து இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வழங்க போறதா சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? இது குறித்து ஒரு பின்னணியை பத்தி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல கேள்வி கேட்டீங்க, சிறப்பான கேள்வி. பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து எல்லா ஊடகங்களையும் பார்த்தீங்கன்னா சரியான முறையில் வந்து சரியான பதிலை யாரும் சொல்லலை. எல்லாம் அவங்கவுங்க பண்ணது மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டிட்டு திரிறாங்க. இதுக்கு மூல காரணமே வந்து பார்த்தீங்கன்னா நீதியரசர் எஸ்.எம். சுப்பிரமணி. அவர் அந்த எஸ்.எம். சுப்பிரமணியன்றவர் வந்து பெஞ்சில் அவர் பல வந்து பொது அந்த வழக்குகள், பொதுநல வழக்குகளை சரி பப்ளிக்காண்டி நேர்மையான ஒரு நீதிபதி அவர். இந்த கள்ளக்குறிச்சி மேட்ரு, கல்வராயங்களை இது பண்ணதாகட்டும், இப்போ பல வழக்குகளில் வந்து அவர் இது பண்ணியிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா வெக்கேஷன் லீவில் இந்த மேட்ரு நடக்குது.
ஆமா ஆமா,
டிசம்பரில் நடக்குது. நடந்த உடனே அந்த இன்சிடெண்ட் நடந்த உடனே இது பெரிய அதிர்வலை தமிழ்நாட்டிலும் சரி இந்தியா அளவில் இந்த இன்சிடெண்ட் வந்து பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துது. ஏற்படுத்தினோன்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து அங்கே போராடுறாங்க. அவங்க போராடுற அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காரங்க பாஜக வந்து அண்ணாமலை பேட்டி கொடுக்குறாரு, அண்ணாமலை போராடுறாரு, அதுக்கப்புறம் எடப்பாடி போடுறாங்க. இது வந்து பப்ளிக் வந்து பெரிய இதாக அதிர்வலையை உண்டு பண்ணிடுச்சு. அதனால அதை பார்த்த உடனே நீதியரசருக்கு வந்து தாங்காமல் இது சூமோட்டோவாக எடுத்துடணும் நம்ம அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த வெக்கேஷன் கோர்ட்டில் வரலட்சுமின்றவங்க, அதிமுகனுடைய வரலட்சுமி, பாஜகவுடைய நான் மோகன்தாஸ், நாங்கள் ரெண்டு பேரும் என்ன செய்கிறோம், ஒரு மனு கொடுக்குறோம். மனு கொடுத்தோன்னே அவர் என்ன செய்கிறாரு, அந்த மனுவை வச்சுக்கிட்டு சூமோட்டோவாக எடுக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை கொண்டு வராரு. காலையிலே கொண்டு வராரு. கொண்டு வந்தோடனே அது பக்கத்தில் உள்ள நீதியரசர் வந்து லட்சுமி நாராயணன் மாண்புமிகு அவர் ஒரு நல்ல நீதியரசர், இவர் எஸ்.எம். சுப்பிரமணியம் ஒரு நீதியரசர். ரெண்டு பேரும் வந்து அந்த பெஞ்சில் அடங்கிய பெஞ்சு இந்த சூமோட்டாவாக எடுத்து எங்களுடைய மனுவை வந்து விசாரித்து தீர்ப்பு கூறுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ரெடியானோடனே பக்கத்தில் உள்ள இவர் நம்ம லட்சுமி நாராயணன் ஜட்ஜ் என்ன சொல்கிறாரு, சார் சூமோட்டாவுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது, சூமோட்டாவை டைரெக்டாக ஜட்ஜ் எடுத்தால் கூட சீஃப் ஜஸ்டிஸ்ட்டை நோட்டு போட்டு சீஃப் ஜஸ்டிஸ்ட்டை பெர்மிஷன் வாங்கி தான் இந்த சூமோட்டாவை வழக்கை கொண்டு வரணும். பல பேருக்கு இது தெரியாது. அது கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, இவர் என்ன சொல்கிறாரு, சரி நம்ம வந்து சீஃப் ஜஸ்டிஸ்க்கு நோட்டு போட்டுருவோம், அதுக்கப்புறம் இந்த வழக்கை வந்து நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஓப்பன் கோர்ட்டில் சொல்லிடுறாங்க. சொன்னோன்னா எனக்கு வந்து நல்ல நீதிபதி ஒரு பொதுநல வழக்காக கொண்டு வர்றாரு, இது இவரை விட்டால் வந்து டைம் ஆயிரும், அதுக்குள்ளே என்ன வேணாலும் நடக்கும், என்ன வேணாலும் நடக்கும், இது எப்படான்னு சொல்லிட்டு நான் யோசிச்சு டக்குன்னு மெயினில் நான் அடிச்சு என்ன நீதியரசர் மிலாடு, இந்த மாதிரி வந்து நான் வந்து ரிட்டா ஃபைல் பண்ணுறேன் மிலாடு, பெட்டிஷனாக ரிட்டா ஃபைல் பண்ணுறேன், நீங்கள் வந்து அதில் ஆர்டர் போட்டோன்னா சீஃப் ஜஸ்டிஸுக்கு உங்களுக்கு பெர்மிஷன் தேவையில்லை அப்படின்னு சொன்னால் ரொம்ப நீதிபதி ரொம்ப சந்தோஷப்பட்டார்.
கண்டிப்பா
மோகன்தாஸ் எப்படி ரிட்டா ஃபைல் பண்ணுவா, உடனே வந்து மதிய சாயந்தரத்துக்குள்ளே ரெடி பண்ணி கொண்டு வந்துருவியா, கொண்டு வந்துருவேன் மிலாடுன்னு அசூரன்ஸ் கொடுத்தேன். உடனே என்ன செஞ்சார் ஜட்ஜு, ஆஃப்டர் லஞ்ச் வச்சுக்கலாம் 4 மணிக்கு, நீங்கள் 4 மணிக்குள்ளே ரிட்டா ஃபைல் பண்ணிடுங்க அப்படின்ற பட்சத்தில் சீஃப் ஜஸ்டிஸை போத்த வேண்டியது. நாங்கள் ரிட்டா போட்டோன்னு வைங்க, இந்த நீதிபதிக்கு விசாரிக்கிறதுக்கு அதிகாரம் வந்துடுது.
கண்டிப்பா.
உடனே அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். பட்டோன்னு பார்த்தா ஏடிஎம்கே வழக்கறிஞர்கள் கும்பலாக இருக்காங்க, அவங்களுக்கு ஏகப்பட்ட இது அந்த இதெல்லாம் இருக்குது, அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் இருக்குது. எனக்கு BJP வைக்கல நான் ஒருத்தன் தான் அன்றைக்கி வந்து இது பண்ணியிருக்கேன். அன்றைக்கி சனிக்கிழமை வேறு. கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் லீவுனால டைப்பிஸ்ட்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது, எதுவும் கிடையாது. அது கோர்ட்டு ஏற்றாப்புல தம்பு செட்டி ஸ்ட்ரீட்டு அந்த ஸ்ட்ரீட்லாம் அலையிறேன் நான். டைப் அடித்து எல்லாம் எப்படியாவது ரிட்டை ஃபைல் பண்ணிடுறோம்னு சொல்லிட்டு ரொம்ப, ஏன்னா ஜட்ஜி வேறு சொல்லிட்டாரு, சிட்டிங் 4 மணிக்கு வேறு சொல்லிட்டாரு, எப்படா ஃபைல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சு அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா,
எந்த டைப்பிஸ்ட், அப்புறம் ஏதோ ஒரு டைப்பிஸ்ட் மாடியில் ஒருத்தர் உட்காந்துருந்தார், யுவராஜ்னு சொல்லிட்டு. அவரை பிடிச்சி உட்காந்து டக்கு டக்குன்னு கடை கடன் ரெடி பண்ணி எல்லாம் அங்கேயே ஆன்லைன்லேயே ஸ்டாம்பு கீம்பெல்லாம் ஒட்டி எல்லாம் பண்ணி எல்லாம் கொண்டு வந்து பார்த்தா ஸ்டாப்புகள்லாம் நிற்கிறாங்க. சார் என்ன சார் நீதியரசர் வந்து காத்துக்கிட்டு இருக்காரு, நீங்கள் வந்து என்ன கொண்டு வரல. அப்புறம் உடனே ஃபைல் பண்ணி நம்பர் பண்ணி டக்குன்னு வந்து கோர்ட்டுக்கு வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷப்பட்டார் நீதியரசர். சந்தோஷப்பட்டோன்னா PS Raman advocate general மற்றவங்களாம் வந்துட்டாங்க, பிபி கிபிலாம் வந்துட்டாங்க. எங்கள் சார் தரப்பு சைக்கிள் நாங்கள் வந்துட்டோம். அது அதிமுக சார்புலையும் வந்துட்டாங்க. வந்து ஆர்கியூ பண்ணி முடிஞ்சோடனே நீதியரசர் கடை கடைன்னு என்ன சொன்னார், நான் சொன்னேன் சிபிஐ தான் நான் கேட்டிருந்தேன். அதில் சிபிஐ கேட்டேன். மற்றும் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து இழப்பீடாக கேட்டேன். அதிமுக கூட கேட்கல, பாஜக வழக்கறிஞர் நான் தான் அந்த இழப்பீடு அந்த பொண்ணுக்கு 25 லட்ச ரூபா வேணும் கொடுக்கணும், கொஞ்சம் ஃபெசிலிட்டிக்கெல்லாம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். பண்ணோன்னே இவர் நீதியரசர் வந்து அதை பார்த்துட்டு என்ன செஞ்சார், இது வந்து நீங்கள் சிபிஐ கேட்குறீங்க, இதுக்கு முன்னாடி ஒரு வழக்கில் வந்து அண்ணா நகர் வழக்கில் வந்து நான் வந்து ஆர்டர் போட்டேன். சிபிஐ போச்சு, ஜட்ஜு என்ன செஞ்சார், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜில் சிபிஐ கொடுக்கல. அதனால வந்து இது வந்து அங்கே போயிட்டு திருப்பி வரணும்னா டிலே ஆகும். நான் வந்து எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணுறேன், அதனால வந்து எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அட்வொகேட் ஜெனரல் கேட்டோன்னா அவரும் அட்வொகேட் ஜெனரலும் ஒத்துக்கிட்டார். இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா கோர்ட்டில் வந்து 6 பேரை வந்து ஐபிஎஸ்சி ஆஃபீஸர், பெண்கள் ஐபிஎஸ்சி ஆஃபீஸராக நீங்கள் வந்து நியமிக்கணும் கொடுங்க. ஏன்னா இவங்க வந்து ஃபேவரபுளாக சொல்லிடுவாங்களுக்காண்டி 6 பேர் இருந்து அதில் 3 பேரை இவர் செலக்ட் பண்ணுறாரு. 2 நீதியரசர்களும் செலக்ட் பண்ணி 3 பேர் தான் வந்து அந்த எஸ்ஐடியுடைய இன்வெஸ்டிகேஷனை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டுறாங்க. போட்டோன்னே நாங்களும் வாதத்தை வைக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆர்டரில் வந்து நல்ல பெரிய ஆர்டராக போடுறாரு. அந்த பொண்ணுக்கு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி அது இதுன்னு கொடுக்கணும், அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி அந்த பொண்ணுக்கு இழப்பீடாக வந்து 25 லட்ச ரூபா வேறு கொடுக்கணும் அப்படிலாம் சொல்லிட்டு இந்த கேஸை வந்து விரைவாக முடிக்கணும், நாங்கள் மானிட்டர் பண்ணுறோம். இதில் ஏதாவது தவறு நடந்துச்சுன்னா
கண்டிப்பா
நீங்கள் வந்து எங்கிட்ட வந்து எப்போ வேணாலும் இந்த கோர்ட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி பெரிய ஆர்டர் போட்டுறாரு. இது பெரிய வந்து நல்ல லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்டாக வந்துடுது, அதிர்வலையை ஏற்படுத்துது, தமிழ்நாடு பூரா ஏற்படுத்துது. நான் வெளியில் போய் பேட்டி கொடுக்குறேன். ஃபுல்லாகவே பேட்டி கொடுத்த உடனே வந்து ஜட்ஜிக்கிட்ட வந்து இவங்க மென்ஷன் பண்ணுறாங்க, திமுக மோகன்தாஸ் வந்து ரொம்ப கடுமையாக ஸ்டாலினையும் எல்லாத்தையும் வந்து சாடுறாரு, எல்லாம் கவர்மெண்ட்டை பற்றி சொல்கிறாரு, அதுக்கு வந்து ஸ்டே கொடுங்கன்னு கேட்குறாரு. நீதியரசர் அதெல்லாம் இதில் வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருக்குது, அவர் வந்து தர முடியாது. நீங்கள் அவர் வந்து ஸ்டாலினை பற்றியோ உங்கள் கட்சியை பற்றியோ தவறுகளாக இருந்தாச்சுன்னா நீங்கள் வந்து அவதூறு வழக்கை போட்டுக்கோங்க, இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து இதில் கோர்ட்டில் தலையிடான்னு சொல்லிட்டாங்க.
போட்டுக்கோங்க.
நானும் வெளியில் வந்து பேட்டிக்கிட்டுலாம் கொடுத்து நல்லா அப்படியே நடந்துக்கிட்டு இருந்துச்சு. எஸ்ஐடியில் 3 IPS officers ladies, அவங்க டைரக்டாக ஐபிஎஸ், அவங்க வந்து அவங்கள நியமித்தாங்க. எஸ்ஐடின்னு தனியாக ஒரு பில்டிங் சாலமுத்து நாடார் பில்டிங்கில் வந்து போட்டு இது இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்க. 12 குற்றச்சாட்டுகள் அவர் மேலே, 11 குற்றச்சாட்டுகள்,
இல்ல 12 வச்சு அதுல 11 வந்து இவர் நிரூபிக்கப்பட்டது இவர்.
அதாவது 11 குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டு இப்போ வந்து ராஜலட்சுமின்ற ஒரு ஃபஸ்ட்டு முதன்மை ஜட்ஜிக்கிட்ட வந்துருச்சு, பிரின்சிபல் ஜட்ஜிக்கிட்ட. அதுலேருந்து மயிலா கோர்ட்டுக்கு வந்துருச்சு. மயிலா கோர்ட்டில் 157 நாட்கள் வந்து நல்லா வேகமாக நடத்தி இது வந்து நல்ல தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அவருக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு வந்து ஜூன் 2ஆம் தேதி வந்து தண்டனை வருது. இதுக்கு இடவில்ல பார்த்தீங்கன்னா இவர் மேலே வந்து இவர் வந்து குற்றவாளி 20 கேஸுகள் ஏற்கனவே இருக்கார். இவர் கிட்ட ஸ்ட்ரீட் இவர் வந்து பதிவேடு குற்றவாளி. இவர் வந்து லேண்ட் கிராப்பிங், அப்புறம் பல கேஸு, லாபரி, டக்காய்ட்டி, அது இதுன்னு இவர் மேலே ஏகப்பட்ட கேஸ் அங்கங்கே இருக்குது. இது ஃபுல்லாகவே இருக்குது. இந்த கேஸுகளெல்லாம் வந்து சேர்த்து இதோட சேர்த்து விசாரிக்கணும், சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து திருப்பி ஒரு வழக்கு போடுறேன் சிஜே கோர்ட்டில். அந்த பெஞ்சில், இந்த இவற்றில் எஸ்எம் சுப்பிரமணியத்தில் ஸ்ரீராம் மெயின் சிஜே அவர்கிட்ட போட்டோன்னா அவர் வந்து விசாரித்து அட்வொகேட் ஜெனரலுக்கு டைரக்ஷன் கொடுக்குறாரு. இந்த மாதிரி அவர் கேஸ் போட்டிருக்காரு, இவர் மேலே என்னென்ன கேஸ் இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னோன்னா அவங்க வந்து என்ன அவங்களுடைய ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை வந்து நீங்கள் ஃபைல் பண்ணுங்கள், அவருக்கு கொடுங்க, ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை ஃபைல் பண்ணி இத்தனை வாரத்துக்குள்ளே ஃபைல் பண்ணி 4ஆம் தேதி, இப்போ வர 4ஆம் தேதி கேஸை கொண்டு வாங்க, அதுக்குள்ளேயும் அவருக்கு கொடுத்துருங்க, ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் கொடுத்துருங்க. எனக்கு வந்து டிஜிபி வந்து ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை எனக்கு கொடுத்துட்டாங்க. கொடுத்து அதில் பார்த்தீங்கன்னா 20 கேஸ் இருக்குது. அதில் 20 கேஸ்லையும் பார்த்தா டயட்டி, ராபரி, டக்காய்ட்டி, அது இது வழிப்பறி எல்லாமே இருக்குது. எல்லாம் போட்டு சார்ஜ் ஷீட்டு எந்தெந்த கோர்ட்டில் என்னென்ன நிலுவையில் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 போலீஸ் ஸ்டேஷனில் சார்ஜ் ஷீட்டு அந்த இதில் காப்பி கீப்பி காணாமல் சொல்லிட்டு சிஏவே போட்டிருக்காங்க. இவரை காப்பாற்றுறதுக்காண்டி திமுககாரங்க ஏகப்பட்ட வழி பண்ணுறாங்க ஃபுல்லாகவே இவரை காப்பாற்றுறதுக்காண்டி. அந்த மாதிரிலாம் வந்து எனக்கு வந்திருக்கு அந்த சார்ஜ் ஷீட்டில் வந்து அந்த ரிப்போர்ட்டு, ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் வந்திருக்கு. இதெல்லாம் நான் வந்து 4ஆம் தேதி திருப்பி வந்து மீண்டும் சொல்ல போகிறேன். இதுக்கு இடம் இல்லை பார்த்தீங்கன்னா இது இன்சிடென்ட் நடந்த உடனே இந்த கமிஷனர் அருண் இருக்கார்ல, என்ன அருண் என்ன செய்றாரு, பேட்டி கொடுக்குறாரு.
ஆமா சார், பேட்டி கொடுக்குறாரு. ஆமா,
பேட்டி எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு பேட்டி கொடுக்கும் போது இன்வெஸ்டிகேஷனே முடியலை, யார் குற்றவாளின்னே தெரியாது. யார் குற்றவாளின்னே தெரியாம இவர் ஒருத்தர் தான் குற்றவாளின்னு எப்படி சொல்ல முடியும்? இன்வெஸ்டிகேஷன் பண்ணாதான் நிறைய. அந்த பொண்ணு வந்து அன்னைக்கு வந்து இவர் வந்து வன்கொடுமை பண்ணப்பட்டு அந்த அதை விட்டு சொல்ற அந்த பொண்ணுகிட்ட சொல்றாரு, இன்னும் பல சார்கள்கிட்ட வந்து இல்லை, அந்த சாருகள்கிட்ட வந்து நீ உடந்தையா இருக்கணுன்ற மாதிரி போன்ல பேசுறாரு.
அதான் யார் சார் அப்படின்றது.
அவங்களுக்கும் இது கொடுக்கணும், நீ வந்து கம்பெனி கொடுக்கன்ற மாதிரி பேசுறாரு அந்த சாருகிட்ட. அந்த பொண்ணே சொல்லியிருக்கு இதுல. அப்படின்ற பட்சத்தில் அது வந்து பார்த்தா பிளைட் மூட்ல வந்துருச்சான் அப்படின்னு சொல்லி ஒரு கதையை கட்டி கோர்ட்ல எல்லாம் சொன்னாங்க. இவர் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு யாருமே அக்யூஸ்டு கிடையாதுங்க, இவர் ஒருத்தர் தாங்க அக்யூஸ்டு அப்படின்னு எப்படி சொல்ல போச்சு? இன்வெஸ்டிகேஷனே முடியாம, இன்வெஸ்டிகேஷன் முடியலை.
கண்டிப்பா சார்,
ரெண்டாவது மா சுப்பிரமணியன்ட்ட அவர் போட்டோ எடுத்திருக்காரு, பிரியாணி சாப்பிட்ருக்காரு, அதுக்கப்புறம் துணை மேயர்கிட்ட இருக்காரு, அதுக்கப்புறம் வந்து இவர் நம்ம உதயநிதி ஸ்டாலின்கிட்ட வந்து போட்டோ எடுத்திருக்காரு, எல்லாம் வந்து கட்சி ஆஃபீஸுக்கு போயிருக்காரு, கட்சி வேலைகள்லாம் பார்த்துருக்காரு. இவ்வளோ இது பண்ணிட்டு அவங்களெல்லாம் இந்த இன்வெஸ்டிகேஷன் வந்து விசாரிக்கவே இல்லை. இப்போ ஒரு இன்வெஸ்டிகேஷன் வந்து நாங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியிலேருந்து அண்ணாமலையிலேருந்து எல்லா ரெக்கார்ட்ஸும் நாங்கள் காமிக்கிறோம், இவங்க கிட்ட போட்டா இருக்கு. நல்ல இன்வெஸ்டிகேஷனாக இருந்துச்சுன்னா இதெல்லாம் வந்து அவங்களையும் கூப்பிட்டு விசாரிச்சு தப்பு நடந்திருக்கோ இல்லையோ அப்போ என்ன பண்ணணும், அவங்களையும் விசாரிச்சிருந்தா அந்த சார் யாருன்னு சொல்லி தெரிஞ்சிருக்குமா இல்லையா?
விசாரிக்கணும். கண்டிப்பா சார். குறுக்கிட்டதுக்கு மன்னிக்கணும். இப்போ வந்து இந்த தீர்ப்புன்றது இவர் மட்டும்தான் குற்றவாளி அப்படின்ற மாதிரி வந்து ஞானசேகரனை சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த சார் யாருன்ற விடை கிடைக்காம போயிடுமோன்னு ஒரு குழப்பம் இருக்குல்ல சார்.
ஏதோ அதெல்லாம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும், இன்னைக்கு வேணாலும் கிடைக்கும். ஏன்னு கேட்டு நாங்கள் விட மாட்டோம், நாங்கள்லாம் வந்து வக்கீலாக இருக்கோம், நாங்கள் விட மாட்டோம். சாருன்றது வந்து அவங்க சொல்லியாச்சு. அவங்கள வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறது வந்து யார்? ஸ்டாலினுடைய அரசுடைய எஸ்ஐடி யார்? 3 ஐபிஎஸ் ஆஃபீஸர் யார்? கமிஷனர் கீழே இருக்காங்க, டிஜிபி கீழே இருக்காங்க. அவங்க போய் அவங்கள பூரா உதயநிதி ஸ்டாலினை போய் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்களா? மா சுப்பிரமணியன் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்களா?
கண்டிப்பா
அந்த துணை மேயரை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்களா? இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. பண்ணாமல் இருக்கிறதுனால வந்து வேக வேகமாக அந்த கேஸை வந்து 150 டேஸில் வந்து நடத்தி முடிச்சு எப்படியாவது பண்ணிட்டோம்னா எலெக்ஷன் வரப்போகுது. இப்போ எலெக்ஷனுக்குள்ளே இது பண்ணிட்டோம்னா நாங்கள் தான் வந்து பாருங்க நல்ல பேர் எடுத்துட்டோம், நாங்கள் வேகமாக முடிச்சிட்டோம், பாருங்க அந்த பெண்ணுக்கு வந்து நீதி கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி இவங்க ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு இவங்க வேலை பார்க்குறாங்க. இவங்க ஸ்டிக்கர்லாம் இதில் ஒட்ட முடியாது, ஸ்டாலின் அரசு வந்து ஸ்டிக்கர் ஒட்ட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து மோடிஜி அவர்களும் அமித்ஷாஜி அவர்களும் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்துட்டாங்க.
சட்ட திருத்தம்.
சட்ட திருத்தம் வந்து இந்த இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா பிஎன்எஸ்எஸ் வந்துருச்சு, சட்ட திருத்தம் வந்துருச்சு. அது மூலமாக வந்து பெண்களுக்கு வேகமாக வந்து விரைவாக கேஸ் நடத்தணும்னா சட்டத்திலே இருக்கு, பிஎன்எஸ்எஸ்ல இருக்கு ஃபுல்லாகவே பெண்களுக்கு. ஒன்றே எப்பயாவது ஆன்லைனில் பண்ணால் அவங்களுக்கு தரணும் வைக்கணும் எல்லாமே வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதை எதிர்த்தவங்க தான் ஆர்எஸ் பாரதி எதிர்த்து கோர்ட்டில் வழக்கு போடு. அந்த கோர்ட்டில் கூட நான் வந்து அதை ஆதரித்து வழக்கு போட்டிருக்கேன். அந்த 3 சட்டங்கள் இருக்கு பார்த்தீங்களா, மோடிஜியும் அந்த அமித்ஷா வந்து கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா, மக்களுக்காண்டி இந்தியாவுக்காக பிரிட்டிஷ் ஆட்சியில் நடந்த சட்டங்கள் ஐபிசி. அந்த ஐபிசியை வந்து திருத்தி அவங்க வந்து பிரிட்டிஷ் மகாராணிக்காண்டி பண்ணது, அது வந்து வெள்ளைக்காரங்க ஆட்சியில் பண்ணது. இப்போ அந்த சட்டத்தை வச்சுக்கிட்டே நம்ம அழுதுகிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கணும். அதனால நம்ம வந்து ஒரு அது வந்து திருத்துவோம், நம்ம நல்ல சட்டத்தை கொண்டு வருவோம், நல்ல ஸ்ட்ராங்காக வன்கொடுமைகளுக்கு பெண்களுக்கு வந்து பாதுகாப்புக்காண்டி, குழந்தைகளுக்கு பாதுகாப்புக்காண்டி, மக்களுக்கு பாதுகாப்புக்காண்டி நல்ல சட்டத்தை கொண்டு வரணும்னு நல்ல சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அவங்க 1 லட்சம் கேஸ் இது வரைக்கும் இந்தியா ஃபுல்லாக பயிலாயிருச்சு, வேக வேகமாக ட்ரையல் நடந்துக்கிடுச்சு. இது வேகமாக ட்ரையல் நடந்துக்கிறதுக்கு காரணம் வந்து மோடிஜியும் பிரதமரும் அமித்ஷாஜியும் தான் இது பார்லிமெண்ட்ல சட்டத்தை இயற்றி.
இன்னொரு டவுட் என்னன்னா சார், இப்போ அண்ணாமலை அவர்கள் சொன்னாரு ஏற்கனவே எனக்கு யார் அந்த சார் அப்படின்ற விவரங்கள்லாம் தெரியும், ஆதாரங்களை நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாரு.
அவர்கிட்ட கேட்கலாம்ல.
இல்ல இப்ப ஏன் அவர் வெளியிடல? இப்ப இவர் மட்டும்தான், ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளின்னு சொல்லியாச்சு இல்ல சார்.
ஏமா யாரு வெளியிட மாட்டாங்கம்மா. நீங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் டீம் இருக்குல்ல, 3 IPS officer இருக்கீங்களா, நீங்க வந்து பிரஸ்காரங்க பாவம், கிரைம் பிரஸ்காரங்களெல்லாம் பிடிச்சி பிடிச்சி வீட்டுக்கு போய் உங்க பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாம் பார்த்து திருவி செல்கள் எல்லாம் பிடுங்கி அந்த கேஸ் நான் தான் போட்டேன். அதை பார்த்தீங்கன்னா எல்லா ப்ரெஸ்ஸும் போராட்டமே பண்ணாங்க. ப்ரெஸ் 4 தூண்களில் ஒரு தூண் வந்து ப்ரெஸ்ஸு. அந்த ப்ரெஸ்ஸை வந்து ஆட்டி படைச்சாங்க அந்த திமுக பீரியட்ல. பார்த்தீங்கன்னா எல்லா செல்போனையும் வந்து பிடுங்கிட்டு வீட்டில எல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணி பிடுங்கி வச்சுக்கிட்டு இவங்க ஐயோ அம்மான்னு கத்தி அவங்களெல்லாம் வந்து சர்ச் வாரண்ட் இல்லாமல் கோர்ட்டு சமன் இல்லாமையே இவங்களை வந்து ஆஜராக சொல்லி எல்லாத்தையும் எல்லா ப்ரெஸ்காரங்களையெல்லாம் பண்ணி அந்த கிரைம் ப்ரெஸ் அந்த எல்லாம் டிவிக்காரங்களும் சரி ப்ரெஸ்காரங்களும் சரி பண்ணி அவங்க மிகப்பெரிய போராட்டம் நடத்தி அந்த போராட்டத்துக்கு நான் வந்து என்ன செஞ்சேன், திருப்பி எஸ்ஐடிக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ஏங்க வந்து நீங்கள் எஸ்ஐடி வந்து சரியான முறையில் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணல நீங்கள், ஏங்க சாருன்றது சொல்கிறாங்க, அந்த பொண்ணு சொல்லுது, அவங்க மந்திரி இந்திரி விட்டீங்க, இவங்களை துணை மேயரை விட்டீங்க, கட்சி உதயநிதி ஸ்டாலினை விட்டீங்க, எல்லாத்தையும் விட்டுட்டீங்க. நீங்கள் விட்டுட்டு பாவம் ப்ரெஸ் 4 தூண்கள் அவங்க வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருக்குது கான்ஸ்டியூஷன் ஆர்டிகல் 14 ஆர்டிகல் 21 அவங்களுக்கு வந்து கொடுக்குறக்கூடிய ஃப்ரீடம் ஸ்பீச்சில் வந்து நீங்கள் தலையிட்டு பண்ணுறீங்கன்னு நான் நேரடியாக போய் ஒரு மனு கொடுத்து எங்கள் எஸ்ஐடியில் போய் கொடுத்து அந்த 3 IPS ஆஃபீஸர்கிட்ட போய் வாதாடினேன் நான்.
இன்னொன்னு, இந்த மாதிரி ஆதாரங்கள் இருந்தாலும் வெளியிட முடியாதா சார்? ஏன்னா வந்து வெளியிட்டால் அது இல்லீகல் அப்படின்னு மாறிடுமா அப்படின்னு ஒரு கேள்வி.
அதெல்லாம் வந்து நம்ம இப்போ உங்களுக்கு ஆதாரம் இருந்தால் நீங்கள் போய் கொடுக்கலாம், என்கிட்ட ஆதாரம் தான்.
அப்ப இதை ஏன் அண்ணாமலை அவர்கள் முன்னெடுக்கலன்னு ஒரு கேள்வி இருக்கு.
கேட்கணும், முன்னெடுக்கலாம் மாட்டாங்கம்மா, கொடுக்கணும், கொடுக்கலம்மா, அவருக்கு இன்வெஸ்டிகேஷன் பண்ணணுமா, கொடுக்கணும், கேட்கணும். இப்போ அவரே சொல்கிறாருன்னு வைங்க, சொன்னோடனே இவங்க போய் என்ன செய்யணும், ஒரு சமன் அனுப்பலாம். சமன் அனுப்பி நீங்கள் வாங்க, வந்து வந்து நீங்கள் உங்கள் ஆதாரம் தான் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். எடப்பாடி சொல்கிறாருன்னா எடப்பாடி கொடுக்கலாம்.
இல்ல சார், அவங்க வந்து அவங்க மாட்டிக்க கூடாதுன்றதால அதை கேட்க மாட்டாங்க. ஆனா நீங்க குற்றவாளியை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மும்பரத்துல இருக்கும்போது நீங்களா ஏன் தானாக அதை போய் கொடுக்க கூடாது என்பது ஒரு கேள்வி.
ஏன் தானாகலாம் கொடுக்க முடியாதுமா. தானாக வந்து நம்ம வந்து இப்போ ஒரு மர்டர் நடக்குது இன்னொரு ஏரியாவில் வந்து தானாக வந்து கொடுக்க போலீஸ் நியூஸில் சொல்கிறோம். சொன்னோன்னா நீ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அது வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போய் அவங்கள்ட்ட போய் சம்மன் அனுப்பி வர சொல்லி, சார் நீங்கள் இந்த மாதிரி குற்றவாளியை பற்றி சொல்லியிருக்கீங்க, எல்லாமே பண்ணியிருக்கீங்க, அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தான் ப்ளீஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா கொடுத்துட்டு போகிறாங்க அவங்ககிட்ட இருக்கிற டீட்டெயில்ஸு. அது ஒன்று அந்த அது இருக்கா. இது கமிஷனர் வந்து என்ன செஞ்சிட்டாரு, அவர் வந்து ஒரே அக்யூஷன் சொன்னதுனால இந்த இன்வெஸ்டிகேஷன் வந்து பாய் தடைப்பட்டு போச்சு. அவங்க கண்ணோட்டம் பூரா அந்த ஒரே ஆள் மேலே பாயுது. இவர் 20 வழக்குகள்லாம் ஏற்கனவே இருக்கார் இவர் ஞானசேகர். இது ஒரு வழக்கு, 11 குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து ஒரு கமிஷனர் சொன்ன பிறகு ஒரு டிஜிபி கண்ட்ரோல் கீழே, ஒரு முதலமைச்சர் கீழே இவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ இந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நியமிச்சா கூட, ஐபிஎஸ் டேட்டா வந்தால் கூட, இப்போ வந்து கண்ட்ரோல் பூரா யார் கண்ட்ரோல்? தமிழக அரசோடைய கண்ட்ரோல். அப்போ தமிழக அரசு ஸ்டாலின் சொல்கிறது தான் கேட்பாங்க, உதயநிதி சொல்கிறது தான் கேட்பாங்க. ஒருத்தர் மட்டும் இல்லை ஃபிக்ஸ் பண்ணுங்க, மிச்சவங்களாம் வந்து உதயநிதி ஸ்டாலினை விட்டுருங்க அப்புறம் இவரை விட்டுருங்க, யாரை மா சுப்பிரமணியை விட்டுருங்க, இன்னும் துணை மேயரை விட்டுருங்க அப்படின்னு சொன்னால் அவங்க போலீஸ்காரங்க இல்லை இல்லை அவங்களெல்லாம் பண்ண முடியும் போக முடியுமா அவங்க?
இப்ப இது சிபிஐக்கு மாற்றப்பட்டாதான் உண்மையான நீதி கிடைக்குமா?
இல்லை சிபிஐக்கு மாற்ற சொல்லி நான் ஹைகோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் கேவிட்டு போட்டிருக்கோம். இவர் போய் என்ன செஞ்சாரு, நம்ம கமிஷனர் வந்து துறை பேட்டியே கொடுக்கக்கூடாது, முதல்ல ஒருத்தர் தான் வந்து இருக்குன்னு சொல்லி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நீதியரசர் மிக கடுமையாக வந்து யாரா கமிஷனரை வந்து ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா.
எப்படிங்க நீங்கள் வந்து பேட்டி ஒருத்தர் தான் சொல்லி இன்வெஸ்டிகேஷன் பண்ணீங்க, நீங்கள் இவரை வந்து துறை ரீதியாக வந்து ஸ்டெப் எடுங்க, இவர் வந்து ஸ்டெப் எடுத்து இவர் துறை ரீதியாக வந்து ஆக்ஷன் எடுக்குன்னு சொன்னோன்னா இவர் பயந்து போய் இவர் மேலே துறை ரீதியாக இவரெல்லாம் காசு செலவழித்து போய் சுப்ரீம் கோர்ட்டில் போய் இவரெல்லாம் வழக்காடணும். இவர் போய் கவர்மெண்ட் காசு சார்பாக இவர் போய் அங்கே போய் வழக்கு தொடுத்துருக்காரு. எங்கே? சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்து அதில் நான் கேவிட் போட்டிருக்கேன், நான் அங்கே கேவிட் போட்டிருக்கேன், அதிமுக வேறு கேவிட் போட்டிருக்கு, பாஜக சார்பாக கேவிட் போட்டிருக்கு. இப்போ அது வந்து ஸ்டே பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் அந்த பெண்டிங் தான் இருக்காங்க.
சரிங்க சார். இன்னொன்னு, ஞானசேகரன் குற்றவாளி வந்து எனக்கு குறைந்தபட்ச தண்டனை கொடுக்கணும், ஏன்னா எனக்கு 8 வயதுல பெண் குழந்தை இருக்கு, வயதான தாயார் இருக்கு அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சாங்களே, இதை எப்படி பரிசீலிக்குமா நீதிமன்றம்?
அதெல்லாம் ஏமா ஒரு வந்து அப்பண்டார் வரிசையான குற்றவாளி, ஏற்கனவே 20 வழக்குகள் இருக்குது. இவர் பிரியாணி கடை வச்சு தொழில் நடத்திக்கிட்டு இருக்காரு. ரெண்டாவது வந்து யூனிவர்சிட்டியில், அந்த யூனிவர்சிட்டியில் இவர் வந்து கள்ளக்காதலியோ இல்லை ஒய்ப்போ அங்கே வேலை பார்க்குறாங்க. இது வந்து பல பேர் பெண்களை வந்து இவர் சீரழிச்சிருப்பார் கண்டிப்பாக. அந்த சார்களுக்கெல்லாம் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னு தெரியும். அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் சரியாகவே போகலை. ஏன்னா அவங்களையும் விசாரிச்சிருக்கணும். ஏன்னா ஏதோ கேண்டியனில் வந்து வேலை பார்த்ததாக சொல்கிறாங்க ஃபுல்லாகவே. அந்த மாதிரியெல்லாம் வந்து இன்வெஸ்டிகேஷன் வந்து வேக வேகமாக முடிச்சு இது வந்து க்ளோஸ் பண்ணிடணும்னு பார்த்து இது பண்ணுறாங்க ஒழிய வேற யாராவது சிக்கிடுவாங்களோ. இப்போ சிபிஐ, இப்போ பொள்ளாச்சி வழக்கில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து சிபிஐக்கு போட்டோம், மடியில் கனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐக்கு போட்டோம்னு விட்டார். ஸ்டாலின் மட்டும்தான் வந்து அடிக்கடி என்ன செய்கிறாரு, சிபிஐ நாங்கள் கேட்கும் போதெல்லாம் வந்து அங்கே கோர்ட்டில் ஃபைட் பண்ணுறாங்க. ஏன்னா சிபிஐ வந்துருச்சுன்னா அவங்க ஆளுகளை மாட்டிக்கிடுவாங்க. இன்வெஸ்டிகேஷன் பண்ணால் அவங்க ஒரு மா சுப்பிரமணியம் மாட்டுவார், இல்லைன்னா ஒரு உதயநிதி ஸ்டாலின் மாட்டுவார், இல்லை துணை மேயர் மாட்டுவார். இதனால சிபிஐ வேணாம்னு சொல்லிட்டு தான் அவங்க அன்றைக்கி ஃபைட் பண்ணாங்க. ஏன் உங்களுக்கு ஏன் வந்து நீங்களே உங்கள் கவர்மெண்ட்டு நீங்களே ஏன் வந்து சிபிஐ வந்து வேணாம், இது வந்து நல்ல நியாயமான முறையில் இன்வெஸ்டிகேஷன் நடத்தினா நாங்கள் விட்டு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ வந்து வைக்கிறதுக்கு என்ன உங்களுக்கு தயக்கம் இருக்குது?
கண்டிப்பா கண்டிப்பா சார். இப்ப இந்த ஜூன் 2ஆம் தேதி தீர்ப்பு வழங்குவதற்குள் இது வேற ஏதாவது மாற்றத்தை நீங்க கொண்டு வர முயற்சி பண்ணுவீங்களா?
இல்லை இல்லைம்மா, தீர்ப்பு தண்டனையை வந்து அறிவிச்ச குற்றவாளின்னு சொல்லிட்டு 11 குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டதுனால வந்து அறிவிச்சாச்சு. இந்த தீர்ப்பு வந்து 2ஆம் தேதி வருது. ஒன்றும் ஆயுள் தண்டனையாக இருக்கலாம். இப்போ பார்த்தா நேற்றுலேருந்து பார்த்தா மகளிர்லேருந்து பல கட்சிகள்லேருந்து ஒரு மரண தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு பெரிய இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு பூரா.
கண்டிப்பா.
அதோடைய அது ராஜலட்சுமி நீதியரசருடைய ராஜலட்சுமியுடைய வந்து அதோட தீர்ப்பு அவங்க தான் வந்து அந்த கேஸை ஜட்ஜு அவங்களோட நம்ம சொல்கிற என்ன தண்டனை கொடுக்கணும்னு சொல்லலாம். மரண தண்டனை கொடுங்க, ஒரு தூக்குனுக்கு தண்டனை கொடுங்கலாம். அவங்க என்ன சட்டத்திற்கு உட்பட்டு என்ன பண்ண முடியுமோ அந்த தண்டனை அவங்க கண்டிப்பாக எத்தனை வருஷம் அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. அது 2ஆம் தேதி மார்ச் 2ஆம் தேதி ஆகும்.
இப்ப அந்த தீர்ப்பு கொடுத்துட்டாங்கன்னா இதுக்கப்புறம் இந்த கேஸ் மேற்கொண்டு போகாதா சார்?
தீர்ப்பு கொடுத்துட்டா அவங்க சைட்லேருந்து அப்பீல் போவாங்க, ஞானசேகரன் சைட்லேருந்து மேல்முறையீட்டு ஹைகோர்ட்டுக்கு வரும். ஹைகோர்ட்டுக்கு வரும்போது இவங்க வந்து அப்போ கூட நாங்கள் இம்ப்ளீட் போடலாம், இது சரியான முறையில் விசாரிக்கலை, இது வந்து இந்த எந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னு வைங்க, அந்த சாரை நாங்களே வந்து பிஜேபி அண்டு ஏடிஎம்கே கூட்டணியோட அடுத்த 2026 நாங்கள் ஆட்சி அமைச்சோம்னா நாங்களே எந்த சாருன்னு கண்டுபிடிச்சிருவோம். கண்டுபிடிச்சி கோர்ட்டில் ஒப்படைக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நாங்கள் கண்டிப்பாக இது மேல்முறையீடு வரும். இன்வெஸ்டிகேஷன் வந்து ரொம்ப தப்பாக இருக்குமா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மேலேயே வந்து அந்த பொண்ணு பாவம், அந்த பொண்ணை வந்து வந்து சொல்லுது, நீ மற்றவங்களுக்கெல்லாம் வந்து அந்த மற்ற சார்களுக்கெல்லாம் வந்து இனங்கன்னு சொல்லி இவர் போனில் பேசுகிறாரு. அந்த பொண்ணே சொல்லும் போது மற்றவங்களாம் எந்த சாருன்னு சொல்லிட்டு அந்த கோணத்தில் வந்து இன்வெஸ்டிகேஷனை திருப்பி விட்டுருந்தாங்கன்னு வைங்க, நீங்கள் உங்களுக்கு என்னங்க வந்து மா சுப்பிரமணியம் விசாரி, சட்டத்துக்கு முன்னே அனைவரும் சமம் தானே?
கண்டிப்பா.
மா சுப்பிரமணியம் விசாரிங்க. ஏன் வந்து இவர் வந்து பார்த்தா வந்து இவர் இதில் சட்டசபையிலே முதல்ல வந்து இவர் அமைப்பாளர், இவர் வந்து மாணவர் அணி அந்த அணி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. உடனே இவரே முதலமைச்சரே முந்திக்கிட்டு வந்து என்ன சட்டசபையில் என்ன சொல்றாரு, இவர் வந்து அனுதாபி, எங்க திமுகவுடைய கட்சியினுடைய அனுதாபியை போயிட்டு பிரியாணி சாப்பிட்றதுக்கு வீட்டுக்குள்ளே ஆடக்கூடிய எத்தனை அனுதாபி இருக்காங்க தமிழ்நாட்டில்.
அனுதாபம். கண்டிப்பா.
அனுதாபி வேணா பிரியாணி கூப்பிட்டு வந்து உட்கார வைப்பியா, மா சுப்பிரமணியோட சேர்த்து வைப்பியா? அனுதாபியெல்லாம் வந்து நீ வந்து வந்து உதயநிதி ஸ்டாலினோட நெருக்கமாக போட்டோ எடுக்க வைப்பியா? எத்தனை அனுதாபியை நீ வந்து பண்ணியிருக்க இது வரைக்கும் வந்து தமிழ்நாட்டில் உள்ள அனுதாபியெல்லாம்? ஓட்டு போகிறவங்களாம் உன் அனுதாபி தான், திமுக ஓட்டு போகிறவங்களாம் எல்லாத்தையும் பிரியாணி சாப்பிட்டு வீட்டுக்கு போயிருவியா?
கண்டிப்பா சார்.
ஏன்
இன்னொரு டவுட் என்ன இருக்குன்னா, இப்ப நீங்க சொன்னது போல மக்கள் எதிர்பார்ப்பது போல இந்த பொள்ளாச்சி வழக்குல எப்படி தீர்ப்பு வந்ததோ அதே மாதிரி மரண தண்டனையோ ஆயுள் தண்டனையோ அந்த நபருக்கு கொடுக்கப்படும் அப்படின்ற ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா?
நீங்கள் பொள்ளாச்சி வந்துமா உடனே எடப்பாடி பழனிசாமி வந்து மடியில் கனம் இல்லைன்றது மாதிரி வந்து என்ன செஞ்சார், இந்தாங்க சிபிஐ எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து போலீஸ்காரங்க விசாரித்தா திமுக காரங்க என்ன சொல்லுவாங்க, இவரை வந்து தப்பிக்க விட்டாங்க, குற்றவாளியெல்லாம் தப்பிக்க விட்டாங்க, சரியாக வந்து தண்டனை கொடுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தாப்பா இது ஏடிஎம் காரனாலும் இருந்தாலும் சரி, திமுக காரனாலும் சரி, காங்கிரஸ் காரனாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, சட்டத்தின் மூலம் அனைவரும் சமம், தண்டனை கொடுத்துக்க. சிபிஐ ஒப்படைச்சிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். இப்போ சிபிஐ வந்து நல்லா கரெக்டாக நடத்தி 6 வருஷங்களில் வந்து எல்லாத்தையும் அக்யூஸ் எல்லாம் போட்டு அவங்களெல்லாம் தண்டனை கொடுத்துருச்சு ஃபுல்லாக. இப்போ அந்த தண்டனையை வந்து இவர் ஸ்டாலின் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறார், எங்கள் ஆட்சியில் தான், எடப்பாடி ஆட்சியில் கிடையாது. ஏய், 2 பேரும் வந்து ஆட்சியில் கிடையாது. இது வந்து சிபிஐயில் வந்து சிபிஐ வக்கீல் தான் இதை வந்து இங்கே வந்து கேஸ் நடத்தியிருக்காரு. சிபிஐ கோர்ட்டு தான் இதுக்கு தீர்ப்பு பண்ணியிருக்கு. அப்போ யார் வந்து சிபிஐ கண்ட்ரோல், யார் கண்ட்ரோலு? மத்திய அரசு கண்ட்ரோல். இப்போ நாங்கள் பிஜேபிக்காரங்க தான், நாங்கள் தான் சொல்லிக்கிறணும், நாங்கள் தான் உண்மையான சிபிஐ வச்சு நல்லா பொள்ளாச்சி வழக்கில் வந்து கரெக்டாக பண்ணோம். இது வந்து நம்ம நயினார் நாகேந்திரன் இதெல்லாம் பேசணும்.
அண்ணாமலையும் பேசணும், பாஜக காரங்க பேசணும் ஃபுல்லாக. ஏய் நீங்கள் ரெண்டு பேரும் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாதீங்க, நாங்கள் மத்திய அரசு தாயா சிபிஐ இதுன்ட்டு. இவங்க பார்த்தீங்கன்னா நான் பெரிய ஆள், நீங்கள் பெரிய ஆள், நான் ஏன் ஆட்சியில் தான் அப்படி வந்துச்சுன்னு ரெண்டு பேரும் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. இது அதே மாதிரி இந்த வழக்குலையும் பார்த்தீங்கன்னா போட்டவன் கேஸ் போட்டவன் பாரதிய ஜனதா வக்கீல், பாரதிய ஜனதா வக்கீல் நான்.
நிச்சயமா.
என்னைய பற்றி வந்து ஃபுல்லாகவே வந்து 25 லட்சம் நஷ்டீடு வாங்கி கொடுத்தது நான். இதை பற்றி நயினார் நாகேந்திரன் நாங்கள் தான் பாஜக வழக்கறிஞர் தான் கேஸை போட்டார், 25 லட்சம் நஷ்டீடு வாங்கி கொடுத்தாரு, ரெண்டாவது வந்து சுப்ரீம் கோர்ட்டில் கேவிட்டு போட்டிருக்காரு, 20 கேஸ் வழக்கு இருக்குன்னு சொல்றதை வந்து உறுதிப்படுத்திருக்காரு, பாரதிய ஜனதா வழக்கறிஞர் மோகன்தாஸ் உறுதிப்படுத்தியிருக்காரு. இப்படிலாம் வந்து இவங்க பேசி இவங்க ஸ்கோர் பண்ணாம திமுகவை ஸ்கோர் பண்ண விட்டுக்கிட்டு இருக்காங்க. இது நயினார் நாகேந்திரன் வந்து தென்றலா இருக்கக்கூடாது, புயலா மாறணும். அவர் அண்ணாமலை மாதிரி, அண்ணாமலை வந்து புயலா மாறுறாரு, இவர் வந்து தென்றலா இருக்காரு. இவர் வந்து எம்ஜிஆரோடைய ரத்தம். நானும் எம்ஜிஆர் ஒரு கட்சியில் இருந்தவன், எங்கள் அம்மா அமைப்பு செயலாளர் பாண்டியம்மாள், மதுரை பாண்டியம்மாள்ன்ட்டு. நாங்களாம் வந்து எம்ஜிஆரோட கருணாநிதி தீய சக்தின்னு சொல்லி போர்ஸாக வந்தவங்க, கருணாநிதி எதிர்த்து. அந்த மாதிரி கருணாநிதியை எதிர்த்து வந்து நயினார் நாகேந்திரன் வந்து மாநில தலைவராக போட்டிருக்காங்க. அப்போ எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கணும் அவர். ஸ்ட்ராங்காக இருந்து அதிமுக வந்து ஒரு ரத்தம். அவர் வந்து வந்து எம்ஜிஆருடைய பிளட்டு, அம்மாவுடைய புரட்சி தலைவி அம்மாவுடைய வந்து நாங்கள் வழி வந்தவங்க, நானும் அம்மாவுடைய வழி வந்தவங்க ஃபுல்லாகவே. எங்களுக்கு உள்ள வீரம் வந்து இருக்கணும் அவருக்கு இருந்து அது மாதிரி திமுகவை எதிர்க்கணும். திமுக தீய சக்தி ஊழலின் ஊற்றுக்கன்னு சொல்லியே வளர்ந்தவங்க நாங்கள்லாம் வந்து அந்த காலத்துல இருந்து இப்பயும் அதைத்தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். திமுகவில் மட்டும் இப்போ திமுக உள்ள அத்தனை மந்திரிகளும் யாரு? எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டவங்க, அம்மாவால் உருவாக்கப்பட்டவங்க. 8 எதுக்கு திமுக காரங்க எம்ஜிஆர் அண்ணா திமுக காரங்களை மட்டும் கூப்பிட்டு வந்து பெரிய பெரிய பொறுப்பு கொடுக்குறாங்க? உழைப்பாங்க, நேர்மையாக பயங்கரமாக வந்து ஃபைட் பண்ணுவாங்க அப்படின்ற பட்சத்தில் இப்போ 8 அமைச்சர்கள் வந்து அதிமுக உள்ளவங்க பெரிய பெரிய பொறுப்பில் இருக்காங்க. துரைமுருகன் கூட எம்ஜிஆர் உடைய வளர்ப்பு புள்ள. எம்ஜிஆர் தான் படிக்க வச்சார் துரைமுருகனை. படிக்க வச்சு அவரை வந்து ஆளாக்கி அவருக்கு வந்து வக்கீலாக்கி அவர் இன்னைக்கு வந்து பிளட்ல ஓடுற ரத்த கித்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, துரைமுருகன் ஓடுற ரத்தம்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடைய ரத்தம். அவரே எம்ஜிஆரோட அதிமுக குறை சொல்லிட்டு இருக்காரு. முத்துச்சாமி எல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் முதலாளி தான் கூப்பிடுவார், டிரான்ஸ்போர்ட் வச்சிருந்தார். அவரெல்லாம் போக்குவரத்து அமைச்சராக இருந்தார் அப்பயே. கண்ணப்பன் எடுத்துக்கோங்க, அனிதா ராதாகிருஷ்ணன் எடுத்துக்கோங்க, வேலு எடுத்துக்கோங்க, ஜெகத்ரட்சகன் எடுத்துக்கோங்க. இதே சேகர் பாபால அம்மா காலிலே விழுந்து கிடப்பாரு. ஏடிஎம்கேளுடைய முக்கியமான வந்து பாதுகாப்பாக இருந்தார் ஏடிஎம்கே அதிமுக. இப்படியெல்லாம் அதிமுக இருக்கிறவங்க பூரா திமுக வந்து பெரிய ஆளாக வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க அதிமுக ஒரிஜினல் அதிமுக நைனா அண்ணன் வந்து எங்க தலைவர் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும், தென்றலா இருக்கக்கூடாது. அண்ணாமலை மாதிரி புயலா இருக்கணும் அவர். இப்போ வந்து இப்போ எல்லாருமே பேசுறது மாதிரி வந்து எங்க பாரதிய ஜனதா வக்கீல் தான் இதெல்லாம் பண்ணாரு அப்படி யாராவது ஏதாவது டிவியில் பேசுறாங்களா? பாரதிய ஜனதா பேசுறாங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இவங்க தான் சிபிஐக்கு வந்து மாற்ற சொல்லி கேட்டாரு. இந்த வழக்கு மட்டும் கிடையாது, கள்ளக்குறிச்சி வழக்குலையும் பாரதிய ஜனதா தான் நாங்கள் தான் சிபிஐ கேட்டேன். இப்போ இன்னொரு வந்து இந்த 3 சட்டங்களை ஆதரித்து நான் தான் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கேன். இப்போ 15 வழக்குகள் நான் போட்டிருக்கேன் பாரதிய ஜனதா. நமக்கு என்ன ரெக்கக்னைசேஷன் இருக்கு?
இது வந்து பாரதிய ஜனதா வந்து நம்ம ரெகக்னைஸ் கொடுக்கணும், இதை வந்து பேசணும். கையில் கட்டக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாதுன்னு சந்துரு போட்டார், அவர் மேலே கேஸ் போட்டேன் நான். அண்ணாமலை ஆடு வெட்டி ரத்தத்தை வந்து அண்ணாமலை மேலே அந்த படத்து மேலே பூசி எல்லாம் கிருஷ்ணகிரியில் பண்ணாங்க. அதுக்கு எஃப்ஐஆர் போட்டு அவங்க ஜெயிலில் தள்ளினேன் நான். இந்த மாதிரி பல வழக்குகளை நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். பாரதிய ஜனதா வந்து இப்போ இன்னைக்கு அதிமுகவோட பாரதிய ஜனதாவை பார்த்தாதான் ஹைகோர்ட்டில் பயம். இது வரைக்கும் பாரதிய ஜனதா இல்லாத இதை வந்து நான் வந்து ஏடிஎம்கேலேருந்து பாரதிய ஜனதா சேர்ந்த ஒன்று ஏகப்பட்ட வழக்குகள் அவங்க மேலே பாரதிய திமுக போட்டு போட்டு பிபி கிபி ஜிபி அட்வொகேட் ஜெனரல் daily ஐயோ மோகன்தாஸ் வந்து ஏதாவது கேஸ் போட்டுருவானா காலையில் அப்படின்னு போய் பயந்து போயிருக்காங்க பூராமே வந்து. அந்த மாதிரி ஒரு உருவாக்கணும். நம்ம வந்து ஒரு கட்சியில் இருக்கணும்னு இது கிடையாது. அந்த கட்சிக்கு வந்து ஃபுல்லாக விசுவாசமாகவும் கரெக்டாகவும் இருக்கணும்.
நிச்சயம் மக்களுக்கான அந்த அநீதிகளை எதிர்த்து குரல் கொடுக்கணும்.
நம்ம குரல் கொடுக்கணும்.
இந்த ஞானசேகரன் கேஸ் பத்தி முழு டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்க சார், மிக்க நன்றி.
நன்றிம்மா, வணக்கம்.